அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கார். அதிமுக இல்லாமலே நாங்கள் வந்து திமுக வர்சஸ் பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு போட்டியை உருவாக்கி நாங்கள் வந்து திமுகவுக்கு அடுத்த இடம், கிட்டத்தட்ட 80 தொகுதிகளுக்கு மேலே வந்து நாங்கள் அதிமுகவை பின்தங்கி வந்திருக்கோம் அப்படின்லாம் கணக்கு கொடுக்குறாரு அவர். 18% வாக்குகள் வாங்கியிருக்கோம், அதிமுக பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு, பல இடங்களில் 3வது இடத்துக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவர் கணக்கு கொடுக்குறாரு. அப்போ அவருடைய பிம்பம் என்பது மிக பெருசு. இப்போ அவர் வெளியேறி போயிட்டாலும் அந்த பிம்பத்தோடு தான் பாஜக இருக்குது. அந்த பிம்பத்தை வச்சு தான் அவங்க நாளைக்கு சீட்டு நெகோசியேஷனு அந்த பிம்பத்தை வச்சு தான் வருவாங்க. 80 சீட்டு கொடு, 70 சீட்டு கொடு அப்படின்னு தான் அவங்க வருவாங்க. அப்போது அவங்க ஆட்சியில் பங்குன்ற கான்செப்டில் வராமல் வேற என்ன கான்செப்டில் அவங்க வருவாங்க? ஆட்சியில் பங்குன்ற கான்செப்ட் வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு கான்செப்ட். ஸோ நம்ம எல்லாரும் வந்து கேட்குறோம், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அந்த பேச்சை லிசன் பண்ணுறோம். ஆட்சியில் பங்கு அப்படின்றது தான் அந்த பேச்சோட அர்த்தம். அதை வந்து இப்போ எடப்பாடி மறுதளிக்கிறார்னா, எடப்பாடி வந்து ஃபிக்ஸிங் டேர்ம்ஸ் டு பிஜேபி. இப்போவுமே இந்த கூட்டணி முறியறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாயிடுச்சு.